Hello guys, welcome to my channel S and S vlogs. Dindigul ஸ்டைலில் சூப்பராக ஒரு chicken briyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனும் ஒரு கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசியும் எடுத்திருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக சிக்கனும் நல்லா சாஃப்டாக வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருந்தது. இப்போ என்னெல்லாம் தேவைப்படுதுன்னு பார்த்துடலாமா? நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி, நூறு கிராம் அளவுக்கு பூண்டு, முப்பது சின்ன வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே இன்னொரு பிளேட்டில் ரெண்டு பிரியாணியில் ரெண்டு பட்டை, பத்து கிராம்பு, மூணு ஸ்டார் அனிஸு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பத்து ஏலக்காய், ஒரு ஐம்பது கிராம் போல் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இருக்கிறதுல மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இன்னொன்றில் அப்படியே ட்ரையாக எடுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இரநூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா இஞ்சி பூண்டு வெங்காயம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போகணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துணும். நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக ரெடியாகி வரும். இப்போ சிக்கன் வேகணும் அப்படின்றதுக்காக இதில் ஒன் ஃபிஃப்டி எம்எல்லேருந்து ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேணுங்கிற அளவுக்கு தயிர் சேர்த்துலாம். நான் இன்றைக்கி ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்தணும். நான் இன்றைக்கி ஒரு கட்டை அளவுக்கு புதினாவும் அரை கட்டை அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா, டம்ளர் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. அது நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. அரிசியும் தண்ணியும் நல்லா செம்ம அளவில் வரணும். ரெண்டுமே ஈக்குவலாக வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தம் போடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா சரியாக வேகாது. இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு அது மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடி அது மேலே ஒரு வெயிட்டை வச்சுடுங்க. இப்போது கரெக்டாக வெந்து வந்துடும். லோ ஃப்ளேமில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா உதிரி உதிரியாக சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்தாச்சு. இதை வந்து தயிர் பச்சடி இல்லை கத்திரிக்காய் தொக்கு எது வேணாலும் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க.